படத்துல கூஸ் பம்ப்ஸ் இல்ல, படமே கூஸ் பம்ப்ஸ்.
AK சம்பவம்
வேற மாதிரி செதுக்கிட்டாரு செதுக்கிட்டாரு.
இனிமே நாங்க ஆமல red dragon.
ஒரு ஒரு பிரேமும் செதுக்கி இருக்காங்க.
மனசுல இருந்த பாரத்தையே இறக்கிட்டாரு, தலைய தலையா கட்டிட்டாரு.
தலையோட லுக்கா படம் ஃபுல்லா லுக்கு தான். திருமணா லுக்கு, அங்க லுக்கு, தொட்டா லுக்கு, எல்லாமே சூப்பர்.
நல்லா இருந்துச்சுண்ணா படம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப லெங்க்தா போற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்
ஃபேன் பாய் சம்பவம்னா பியூர் ஃபேன்.
படம் பத்து பாசா நூறு பாசா என்னத ஓட விட்டா தல எங்க தல.
வேற மாதிரி செதுக்கிட்டாரு செதுக்கிட்டாரு.
ஆதிக் செதுக்கி இருக்காரு ஒவ்வொரு வேற லெவல். பிஜிஎம் பக்கா, தல ஆக்டிங் வேற லெவல். தல
AK சம்பவம்
வேற லெவல், வேற லெவல்.
இனிமே நாங்க ஆமல red dragon.
God bless you. Blast blast. A K A K.
படம் வேற மாதிரி ப்ரோ.
அதான் ப்ரோ, இந்த சவுண்ட் தான், இந்த சவுண்ட் தான்.
நல்லா ஃபயர் ஃபயர் படம் ஃபயர்.
வேற லெவல், சரியான படம்னா தியேட்டர் மெட்டீரியல் ஃபேன் பாய் மூமெண்ட் எல்லா ஃபேன்ஸும் தல சரியா பண்ணிருக்காரு. வேற
அதுக்கு ஒரு ஃபேன் பயங்கர ப்ரூவ் பண்ணிட்டாரு. எங்க மனசுல இருந்த பாரத்தையே இறக்கிட்டாரு, தலைய தலையா கட்டிட்டாரு.
படம் செமையா இருக்கு ப்ரோ. தலையை சூப்பராக கட்டிருக்காங்க. எல்லாமே ஒர்த்து. ரொம்ப ரொம்ப எக்ஸ்போர் ரொம்ப இதுதான்
சூப்பராக இருக்குண்ணா படம். தலையோட red dragon வேற லெவலில் இருக்கு. ஆமாம், ஃபர்ஸ்ட் ஷோ வந்தாச்சு. பசங்க தலை வேணும் இல்லை, நம்ம தான் தலை ஃபேனு.
தலை வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா, எந்த ஒரு குறையும் இல்லை படத்தில். என்டர்டைன்மெண்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது. அதுவும் கிளாஸு ஹை கிளாஸில் இருக்குது படம். ஆமாம், ஃபேன்ஸுக்காக எடுத்த படம் இது. சூப்பர். விடாமுயற்சி கூட எனக்கு பிடிக்கல, ஓப்பன் ajith ஃபேன் தான். ஆனால் இந்த படம் கேட்டிங்களா, சாங்கு பேக்ரவுண்ட் சாங்லாம் வேற மாதிரி தெரிச்சு விட்டுருக்காங்க.
ஃபேன் பாய் சம்பவம் பண்ணிட்டாரு. ஃபேன் பாய் சம்பவம்
நல்லா சூப்பரா இருக்கு, செமையா இருக்குண்ணா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பர் தல, சூப்பர் தல.
ப்ரோ படம் சூப்பரா இருக்கு ப்ரோ. கண்டிப்பா
நல்லா இருக்குண்ணா படம். சூப்பர், வேற லெவல்.
சூப்பரா இருக்கு.
நடிப்பு தல தலை.
படம் வேற லெவல் தல, மாசு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சரியான படம் பயங்கரம்.
பக்கா பக்கா மாஸ் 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 எல்லாமே மாஸ் தான் படம்.
Super super super
super super bro, வேற லெவல் ப்ரோ.
மாசா இருக்குல்ல, ஆனா பாச படமா இருக்குது.
மஜாவா இருக்கு, மஜாவா இருக்கு.
தியேட்டர் பிளாஸ்ட்னா கிழிச்சிட்டாரு தல.
செம்மையா இருக்கு தல.
சம மாஸ், சம மாஸ்.
மாஸ் ப்ரோ, கதற விட்டுருக்காங்க படம்.
Mass mass.
வேற மாதிரி, வேற மாதிரி ப்ரோ.
மொத்தமா மாஸ். தல தல.
சூப்பரா இருந்துச்சு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். சூப்பர்,
செம்ம சூப்பரா இருக்குது. சூப்பர் படம் நல்லா இருந்துச்சு.
சூப்பர் தலைவா.
வேற லெவல் மூவி.
தயவு செஞ்சு விக்ஸ் கொண்டு வந்துருங்க.
வேற மாதிரி படம், படம் நல்லா இருக்கு படம். பட் ajith சொல்லு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம்.
படம் பயங்கரம் நல்லா.
வேற மாதிரி ப்ரோ, ஃபேன்ஸ் காட்டியே செஞ்சிருக்காரு.
ஓஜி படம்னே, சீரியஸா ஓஜி படம்.
எல்லாருமே பாருங்க,
ஒரே சீன் போதும்னே.
மாஸ் மாஸ்
படம் ஃபுல்லா மாஸ்.
நம்ம அந்த டைரக்டர் ஃபேன் பை பண்ணிக்கிறேன்னா பெரிய விஷயம் இல்ல. அவர் ஏகே ஃபேன் நிரூபிச்சிட்டார் தல. இதான் தலை. இத்தனை வருஷம் தலையை படம் பாத்துக்கோ, பெரிய விஷயம். இனிமே இதே மாதிரி படம் எடுக்க பாருங்க. ajith தமிழ்ல ஆட்சிக்கு ஆளே இல்ல ப்ரோ.
Fan boy moment, fan boy moment.
பத்து மணி
தலைவா, படம் செம்ம தலைவா.
இன்னும் அஞ்சு வருஷம் வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது இந்த படம். அங்க நல்ல படம், தாராளமா தேட்டர்ல ஒரு தடவை கண்டிப்பா பார்க்கலாம்.
கொடூரமா படம் வருது, கொடூரமான படம். நம்ம படம்
படம். ஆர்த்திக் ரவிச்சந்திரா வேற லெவல்ல பண்ணிடுறா போல, சூப்பரா படம்.
God bless you மாமே.
பண்ணிக்கிறார் தல படத்துல. படம் எப்படி பாக்குது?
ஆஃப்டர் லாங் டைம் ரொம்ப நல்ல கம்பேக். மரண மாஸ் படம். ஆக்சுவலா பிரான்ஸ்ல இருந்து வந்து பாக்குறேன். ஆமா,
Mass bro, mass bro,
mass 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 mass. Super film. விடாமுயற்சியா விட்டது எங்களை ஏங்க வச்சாரு, இங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ண வச்சாரு. படம் மாஸ், படம் மாஸ். தலையில லுக்கா, படம் ஃபுல்லா லுக்கு தான். திருமணா லுக்கு, அங்க லுக்கு, தொட்டா லுக்கு, எல்லாமே super. God bless you, God bless you.
படத்துல கூஸ் பம்ப்ஸ் இல்ல, படமே கூஸ் பம்ப்ஸ்.
அரிச்சிட்டே இருக்கு, உட்காரவே இல்ல, சீட்ல வலிக்குது.
பேச முடியல. யாரு படம் ஓடுனாலும் ஹீரோங்க நாங்க தான்.
பில்லா இன்னும் சாகல.
ஆதிக்கண்ணா ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப வருஷம் கழிச்சு தலையை அப்படி பார்த்தாச்சு. படத்துல மாசின் இல்ல, மாசின் தான் படமே. படம் ஃபுல்லா மாஸ். ajith சதுர ஒரு போட்டு. Credit goes to Adhik. Aadhi super தலைவா.
Adhik, Adhik, you made it, you made it man.
ஒரு கேங்ஸ்டர் வச்சு படம் எப்படி எடுக்கணுமோ அந்த மாதிரி எடுத்துட்டாரு சார். ஆதிக் ரவிச்சந்திரன் சார் ரொம்ப நல்லா அருமையா எடுத்துட்டாரு, ப்ரூவ் பண்ணிட்டாரு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்குண்ணா. பழைய பிளாஷ்பேக் எல்லாம் நிறைய பட பழைய படத்தெல்லாம் கொண்டு வந்து நல்லா லிங்க் பண்ணியிருக்காரு. தலை நல்லா பண்ணியிருக்காரு. வைப் நல்லா இருக்கும். தேட்டர் மெட்டீரியல் பாருங்க.
பில்லா மங்காத்தா எல்லாத்துக்கும் ரெஸ்ட் விடலாம் தலை. இருபது வருஷத்துக்கு படம் நின்று பேசும். தலைக்கு எல்லாம் கேமியோ எல்லாம் இல்லை, தலை ஒன் மேன் ஷோ. தலைக்காக படம் பத்து வாட்டி பார்க்கலாம். ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் பார்க்கலாம் சார். ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு ஸ்பெஷல் thanks.
நான் ஃபுல் படம் ஃபயர் ஒர்க்ஸ்னா ஒரு ஒரு பிரேமும் செதுக்கி இருக்காங்க. ட்ரீட் தான் ட்ரீட். நான் ட்ரீட் கடவுளுக்கும் மேல அவரு. படம் பக்கா தெரிக்க விட்டாங்க. எல்லாம் தலை ஃபேன்ஸ்க்கு பக்கா ட்ரீட் தான். ஆமா, தொண்டையிலே போச்சு.
மலேசியாவிலிருந்து வந்திருக்கோம். படம் சூப்பரு, மாசு. அடுத்த ஷோ போறோம், back to back show bro. மலேசியால இருந்து தலை படம் பார்க்க வந்திருக்கோம் ப்ரோ. தலை மாசு. தலை handsome bro, handsome as usual, handsome maximum.
பழைய விண்டேஜ் ajithஐ பார்த்த மாதிரி இருந்துச்சு. Full boy fan boy fan பாய்னா படம் எப்படி இருக்கும்? சம்பவம் பண்ணிட்டாரு
ப்ரோ. சம்பவம் எல்லாரும் போய் பார்த்தே ஆகணும். தலை மாசு ப்ரோ. ஜிவிஎம் பிஜிஎம் சொல்லே தேவையில்ல ப்ரோ. தெறிக்க விட்டானுங்க. முந்தா நேற்று வந்தோமா? முந்தா நேற்று ப்ரோ. இன்னைக்கு ஒரு ஷோ, இப்போ இன்னொரு ஷோ, அடுத்த ரோஹின்ல ஒரு ஷோ, அதுக்கப்புறம் கிளம்பிடும். வேலை செய்ய போகணும். <laughs> தலை மாசு.